சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் இந்த ஒரு விடயத்தை கேட்க விரும்புகின்றேன். பௌத்த தேரர்களுக்கு மட்டும்தானா இந்த பிரச்சனை இருக்கின்றது, அல்லது ஏனைய மதத்தவர்களை நீங்கள் ஏன் நீங்கள் ஒரே சமத்துவமாக நீங்கள் பார்க்கவில்லை? தேரர்களுக்கு ஒரு நீதி, பூசா ஐயர்களுக்கும் அல்லது கிறிஸ்தவ பாதிரியாருக்கும் அல்லது முஸ்லிம் மௌலவிகளுக்கும் ஒரு நீதியா இந்த நாட்டிலே? அவர் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், தேரர்களை பாதுகாக்க வேண்டும் அவர் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே இந்த நாட்டிலே தேரர்கள் பிழை செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை இல்லை அவர் கருதுகின்றார். ஒரு வேடிக்கையான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். எதிர்க்கட்சி தலைவரின் இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்பது எங்களது நாட்டுக்கும் எங்களது மக்களுக்கும் அநீதியை இழைக்கின்ற ஒரு சட்டமாக இருக்கின்றது. இதனை நீக்குவதற்கான அனைத்து வழிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வெளிநாட்டிலே புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் அவர்களின் கடவுச்சீட்டுக்கள் காலாவதியாகி இருக்கின்ற பொழுது அதனை புதுப்பத புதுப்பிப்பதற்காக எந்த நாடுகளிலே இருக்கின்றார்களோ அந்த நாட்டின் தூதுவர் ஆலயங்களின் ஊடாக அந்த கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கின்றார்கள். அந்த தூதுவர் ஆலயங்கள் உரிய நேரத்திலே அந்த விடயங்களை கையாளுவதில்லை. அந்த கடவுச்சீட்டத்துக்கு சீட்டின் புதுப்பித்தல் அல்லது கால நீடித்தல் போன்ற விடயங்கள் ஒரு வருடம் இரண்டு வருடங்களாகி கூட நிறைவேற்றப்படுவதில்லை. இது உண்மையாக ஒரு பாரதூரமான ஒரு பாதிப்பாக காணப்படுகின்றது. அல்லது அவசிய தேவை கருதியோ நாட்டுக்கு வருவதற்கோ அல்லது விசா புதுப்பிப்பதற்கோ முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு காணப்படுகின்றார்கள். இந்த நிலை ஏன் ஒரு வருடம் இரண்டு வருடத்துக்கு மேல் கூட விண்ணப்பித்தவர்கள் இருக்கின்றார்கள் வெளிநாடுகளிலே. புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்களது இந்த நாட்டின் உறவுகள் மிகவும் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதனை இந்த அரசு கையாள வேண்டும். ஆனால் சிலருக்கு சில இடைத்தரகர் மூலம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் ரூபாய் என்று பணங்களை வாங்கிவிட்டு அவர்களின் அந்த விடயங்களை இடைத்தரகர்கள் கையாண்டு மோசடிகளில் ஈடுபடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
ஆகவே சரியான ஒரு தரவு தளம் அமைக்கப்பட வேண்டும்.